நமக்கு மிகப்பெரியதான நன்மை அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதத்திலே நீங்கள் தேடும் பொழுது எதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் சொன்னால், நன்மை என்கிறதான அந்த வார்த்தையை அது நித்தியத்தை குறிக்கிறது. கர்த்தர் சம்பந்தப்பட்டதான காரியம், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பது என்கிறதான நித்தியத்தை குறித்து அது பேசுகிறதாக இருக்கிறது. சங்கீத புஸ்தகங்கள் 2 வசனத்தை அதுக்கு வாசிக்கலாம். சங்கீதம் 27 13வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். சங்கீதம் 27:13, நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். இந்த வார்த்தை என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா, நித்தியத்தை குறித்து பேசுகிறதா இருக்குது. கர்த்தருடைய நன்மை, ஜீவனுள்ள ஒரு தேசம் என்று சொன்னால் என்றென்றைக்கும் காணப்படுகிறதான ஒரு வாழ்வை இருக்க போறதான இடத்தை அது குறிக்கிறதாய் காணப்படுது. அப்ப கர்த்தருடைய நன்மையை காண்பேன் அப்படின்னு விசுவாசிக்கலன்னா நான் கெட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த வார்த்தையை நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னா, இது நித்தியத்தை குறிக்குது. நமக்கு நன்மை அப்படின்னு சொன்னா நமக்கு ஏதோ ஒரு காரியம் நடந்துருச்சு, நம்ம விரும்புறது நடந்துருச்சு அப்படின்னா நம்ம நன்மைன்னு பாக்குறோம், சரிதான். ஆனால் மிகப்பெரிய ஒரு நன்மை மனுக்குலத்துக்கு அப்படின்னு சொன்னா தேவனோடு கூட நம்ம கிட்டி சேர்கிற பரலோக ராஜ்யத்தை நம்ம சேர்கிறதான என்றென்றும் வாழ்கிறதான அந்த வாழ்க்கையை அது குறிக்கிறதாக காணப்படுது. அது என்ன கர்த்தருடைய நன்மை? ஒருவேளை நீங்க யோசிக்கலாம். நீங்க உதாரணத்துக்கு மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல எப்படி ஜெபிக்கிறதுன்னு கேட்டபோது ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுத்தார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் அப்படி ஜெபிக்க சொன்னார். உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே. அப்ப ஆண்டவருடைய சித்தம் இந்த பூமியிலே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொன்னா இல்ல. இன்னும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய சித்தம் இதுதான் என்று அறிந்தவர்கள் கூட அவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதவர்களாக காணப்படுகிறது நீங்க பாக்குறீங்க. சபைக்கு வருகிறோம், இது ஆண்டவருடைய சித்தம், இது ஆண்டவருக்கு பிரியம்னு தெரியும், இதுக்கு கீழ்ப்படிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று தெரியும். ஆனாலும் அதை செய்யாம நாம் இருப்போம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பரலோகத்திலே அவருடைய சித்தம் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறதோ அப்படியாக பூமியிலே நிறைவேறவில்லை. அதுக்கு தடையா யார் இருக்கா? நம்ம உடனே பிசாசுன்னு நினைப்போம். நாமே அதுக்கு தடையா இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே தடையா இருக்கிறாங்க. அவரை அறியாதவர்கள் தடையா இருந்தா பரவாயில்ல, அவரை அறிந்திருக்கிற ஜனம் கூட அவருடைய சித்தம் அவர்களுடைய வாழ்க்கையில நடப்பதற்கு அவர்களே தடையா இருக்கிறார்கள். அப்ப கர்த்தருடைய நன்மையை காண்பேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நன்மையை தவிர வேற ஒன்றுமே இல்லை. ஜீவனுள்ள தேசம் என்று சொல்லப்படுகிற நித்திய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அந்த இடத்துல நன்மை இல்லாதபடிக்கு தீமை என்றே ஒன்று கிடையாது. ஆனபடினாலே நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மை என்று சொன்னால் நாம் சுதந்திரிக்க போகிற, it talks about the future, நாம் சுதந்திரிக்க போகிறதான ஒரு நன்மையை குறித்து பேசுகிறது. அது நித்தியத்தை குறித்து பேசுகிறது. சங்கீதம் 31:19 ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. திரும்பவும் இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, நித்தியத்தை, நித்திய ராஜ்யத்தை குறித்து பேசுகிறது. உம்மை நம்புகிறவர்கள், மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை, அதாவது அவர்களுக்காக ஆண்டவர் என்ன பண்ணார், ரெடி பண்ணி வைத்திருக்காரு, அதை ஒரு நாள் சுதந்திரிக்க போகிறோம். இப்ப மிகப்பெரிய நன்மை, நான் மனுஷனா பிறந்திருக்கிறேன், நான் பெறப்போகிற மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, நான் சுதந்திரிக்க போகிற பரலோக ராஜ்யத்தை குறித்து, சொர்க்கம் அல்லவா, அதை சுதந்திரிக்க போகிறதை குறித்து தான் வேதம் பேசுகிறது. சரி, இந்த பூமியில மிகப்பெரிய நன்மை என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நித்தியத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதை குறிக்குது. ஏன் என்று சொன்னால், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசித்து நீங்கள் நித்தியத்தை தெரிந்து கொள்ளப் போகிறதில்லை. பரலோக ராஜ்யத்திலே பிரவேசித்த பின்பு நீங்கள் கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளப் போவதில்லை. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்த பிறகு இதுதான் சத்தியம், இது பொய் என்று சொல்லி உங்களுக்கு விளங்க போகிறதில்லை. எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்ப எதை வந்து பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல பூமியில உங்களுடைய வாழ்நாட்களில மிகப்பெரிய நன்மை என்று சொன்னால், நித்திய ராஜ்யத்திலே பிரவேசிக்கிறதான காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதை குறிக்கிறது. அப்ப நன்மையை தெரிந்து கொள்ளுதல்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் எனக்காய் வைத்திருக்கிற மிகப்பெரிய நன்மை ஒன்று உண்டு. அந்த நன்மையை நான் இன்னதென்று அறிந்து இங்கு இருக்கும் போதே நான் அதை சூஸ் பண்றேன், நான் தெரிந்து கொள்ளுகிறேன் என்பது மிகப்பெரிய நன்மையாய் காணப்படுகிறது. ஆதியாகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2:17. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். எங்க இது வந்து ஆரம்பிக்குது? இந்த நன்மை தீமை அப்படின்றதான வார்த்தையெல்லாம் நம்ம எங்க பார்க்கிறோம் முதல் முதல்னா, இந்த வேத புத்தகத்தினுடைய முதல் பகுதியிலேயே நம்ம அதை பார்க்க ஆரம்பிக்கிறோம். நன்மை தீமை தமிழ்ல படிக்கும்போது நன்மை தீமை அப்படின்னு போட்டிருக்கோம். ஆங்கிலத்துல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆங்கிலத்துல என்ன போட்டிருக்கோம்? நன்மை தீமைக்கு ஆங்கிலத்துல என்ன? Good and evil, good and bad இல்ல. நம்ம அப்படியே நேரா டிரான்ஸ்லேட் பண்ணா எப்படி இருக்கும்? குட் அண்ட் பேட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அப்படி அல்ல, குட் அண்ட் ஈவில். ஈவில்னா என்ன அர்த்தம்? ஈவில்னா பிசாசு, பிசாசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அல்லவா, விக்கட் என்ற அர்த்தம். அப்ப ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ல எப்படி இருக்குது? குட் அண்ட் ஈவில் என்ற அர்த்தம். அப்ப நன்மை தீமை அப்படின்றதான அந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னு சொன்னா, ஒண்ணு கர்த்தர் சம்பந்தப்பட்ட காரியத்தை குறிக்குது, இன்னொன்னு கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை குறிக்குது. அதாவது பிசாசினிடத்திலிருந்து வருகிறதான காரியங்களை அது குறிக்கிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். செய்தி அதை குறித்து அல்ல. அங்க என்ன நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், தீமை என்பது தேவனாலே உண்டாக்கப்படவில்லை.
தீமை என்பது, விக்கெட்னஸ் என்பது தேவனாலே உண்டாக்கப்படல, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததெல்லாமே தீமையாய் காணப்படுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நீங்க ஒருவேளை நான் நன்மையும் செய்யல தீமையும் செய்யல, தீமையை சூஸ் பண்ணிட்டா தானே தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு முன்பாக நன்மையும் தீமையும் காணப்படும் பொழுது நீங்கள் நன்மையை தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட அது பாவமாய் காணப்படுகிறது, அது தீமையா இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. எனக்கு முன்பாக ரெண்டு சாய்ஸ் வைக்கிறார் ஆண்டவர், இது நன்மை, இது தீமை. ஆண்டவரை தெரிந்து கொள்ளலாம் அல்லது பிசாசை தெரிந்து கொள்ளலாம். இப்படி எடுத்துக்கோங்க, ஆண்டவரை தெரிந்து கொள்ளலாம் அல்லது பிசாசை தெரிந்து கொள்ளலாம்னா, நீங்க ஒருவேளை நான் பிசாசை தெரிந்து கொள்ளல அப்படின்னு நீங்க விட்டுட்டாலும் பாத்தீங்கன்னா அது பாவமாய் காணப்படுது. ஏன் தெரியுமா? நீங்க ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ரைட் சாய்ஸ் நீங்க எடுக்கவில்லை என்று சொன்னால் அது தீமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால் தீமையை தெரிந்து கொண்டால் தானே தீமை வரும்னு நினைக்காதீங்க. நன்மை உங்களுக்கு இன்னதென்று தெரிந்து நீங்க நன்மையை தெரிந்து கொள்ளாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தீமைக்குள்ளாக போகிறீர்கள் அல்லது தீமை உங்களை ஆளுகை செய்ய போகிறது என்று அர்த்தம். அப்ப இந்த வார்த்தையில கர்த்தர் என்ன காரியத்தை வைக்கிறார்? மனிதனுடைய சுதந்திரத்தை ஆண்டவர் சோதிக்கிறார். அநேகர் வந்து பாத்தீங்கன்னா என்னிடத்துல இந்த கேள்வி எல்லாம் முன்பு கேட்டது உண்டு. என்னன்னா, ஏன் இதை ஆண்டவர் வைக்கணும், இதை வைக்காமே இருந்தா மனுஷன் பாவமே பண்ணியிருக்க மாட்டானே அப்படின்றதான கேள்வியை என்னிடத்துல வைத்தது உண்டு. அதற்கு ஒரே பதில் தான் காணப்படுகிறது. என்னன்னா, அவருடைய ரூபமாகவும் சாயலாகவும் உண்டாக்கினார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நினைத்ததை செய்யக்கூடியவர், செய்யக்கூடிய வல்லமை உடையதான தேவன். அதாவது தேவனுக்கு வந்து ஒரு ஃப்ரீ will என்பது உண்டு. அவர் தாம் செய்ய நினைத்ததை செய்கிறவர். அப்ப மனிதனை ஆண்டவர் உண்டாக்கும் பொழுதும் அவனுக்குள்ள என்ன ஒரு சுபாவத்தை வைக்கிறார்? ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நீ இதை செய்யலாம், செய்யாம இருக்கலாம் அப்படின்றதான அந்த டெசிஷன் மேக்கிங் கேப்பபிலிட்டிய மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அப்ப ஆண்டவர் அதை கொடுக்கும் போது அதை டெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. எனக்குள்ள ஆண்டவர் ஒரு ஃப்ரீ வில்ல கொடுத்திருக்கிறார். அந்த ஃப்ரீ வில்லை நான் எப்படி பயன்படுத்துகிறேன்? அவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதற்கு பயன்படுத்துகிறேனா அல்லது அவருக்கு பிரியமானதை செய்கிறதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்ததான சுதந்திரத்தை பயன்படுத்துகிறேனா? அதை ஆண்டவர் வந்து டெஸ்ட் பண்றதான இடம் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மனுஷனை உண்டாக்கி வைத்து சகலவற்றையும் பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆண்டவர் கொடுத்து அவனை ஆண்டவர் ஒரு டெஸ்டும் பண்றாரு. அவனுக்கு கொடுத்ததான ஆசீர்வாதத்தை, முக்கியமான அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் டெஸ்ட் பண்றதை இங்க பாப்பீங்க. அப்ப அந்த சுதந்திரத்தை மனிதன் ஆதியில என்ன பண்ணான்? தவறாக பயன்படுத்தினான். நம்ம எப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம்? இன்னைக்கெல்லாம் நமக்கு ஆதாம ஏவாளை குறிச்சு பேசினாலும் நமக்கு கோவம் வரும். பாரு, அவங்க விழாம இருந்தா நம்ம இப்படி இருப்போமா? அவங்க விழாம இருந்தா இப்படி வறுமை வந்திருக்குமா? அவங்க விழாம இருந்தா இப்படி மரணம் என்பது வந்திருக்குமா? இப்படி பிரச்சனைகள் வந்திருக்குமா? ஏன் வந்து பூமி இப்படி காணப்படுது? அவன் நிமித்தமாக அல்லவா சபிக்கப்பட்டது என்று சொல்லி பல விதத்துல அவனை பிளேம் பண்ணி கொண்டிருப்போம். நாம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? நமக்கு ஆண்டவர் கொடுத்ததான சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? எனக்கு ஒரு சுதந்திரம் உண்டு, ஃப்ரீ will உண்டு. இதை நான் செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதான காரியத்தை என்கிட்ட விட்டுட்டாரு. இதை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்ற காரியத்தை என்னிடத்துல விட்டுட்டாரு.
பாருங்க, அப்படி இருக்கும்போது என்னிடத்துல ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? அன்றைக்கு ஆதாமுட்டும் ஏவாள்ட்டும் எதிர்பார்த்த அதே காரியத்தை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். நானும் நீங்களும் நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை எவ்வண்ணமாய் பயன்படுத்துகிறோம்? தவறாய் பயன்படுத்துகிறோமா? அப்படி என்றால் சபைக்குள்ளே காணப்பட்டாலும் இன்னும் மனம் திரும்பாததான, ஆண்டவரை அறியாததான, நமக்கு முன் வைத்திருக்கிறதான நன்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, தீமை செய்கிறவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு புரிய வேண்டும். அந்த டெஸ்ட்ல விழறவங்களாக இருக்கவே கூடாது. ஆண்டவர் தொடர்ந்து இந்த காரியத்தை என்ன பண்றாரு? செய்து கொண்டேதான் வருகிறார். நன்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு முன்பாக அதை வைத்திருக்கிறார். நீ ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும்.